கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த மாதத்தின் நான்காவது வாரத்திலே உங்களையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன், வாழ்த்துகின்றேன். இந்த ஆலயத்தில் மிகவும் அதிகமான கூட்டம் இருந்தது. ஆனால் திடீரென்று முடிந்த பின்பு அனைவரும் அவர்களுடைய வேலைகளுக்கு சென்று விட்டார்கள். ஒவ்வொரு வருடத்தின் துவக்கத்திலும் நாம் நம்முடைய குருவானவர் அவர்களை சந்திப்பது நம் வழக்கம். ஆனால் இந்த 1ஆம் தேதி அவர்கள் நம்முடைய சபைக்கு வந்திருந்தாலும் உடனடியாக அடுத்த சபைக்கு செல்ல வேண்டிய காரணத்தினாலே, மாதம்புரம் சபைக்கு செல்ல வேண்டிய காரணத்தினாலே இங்கு நமக்கு 4 மணிக்கு ஆராதனை, அங்கே 6 மணிக்கு ஆராதனை. ஆகவே அவங்க அங்கேயும் அவங்க அரை மணி நேரம் லேட்டாக தான் போயிருப்பாங்க. அதனால் முதலாவது நாளிலே நாம் சந்திக்க முடியாத நம்ம சூழ்நிலை. அதன் பின்பு இரண்டாவது வாரம் நாம் சந்திக்க வேண்டும். அது இரவு ஆராதனை. நமக்கு காலை மாலை ஆராதனை அந்த நாட்களிலும் நடைபெறவில்லை. ஏனென்றால் நம்முடைய ஊரிலே ஒரு இறப்பு ஏற்பட்டு விட்டதன் காரணமாக காலை மாலை ஆராதனை நமக்கு இல்லாமல் போய்விட்டது. ஆகவே இன்றைய நாளிலே நான்காவது ஞாயிற்றுக்கிழமை 25ஆம் தேதி நாம் அவர்களை சந்திப்பதிலே நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம் சபையாராக. முதலாவது நம்முடைய சேகர உறுப்பினர், நம்முடைய முத்துகிருஷ்ணாபுரம் சபை உறுப்பினர் திரு பொன்ராஜ் அவர்கள் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை கொடுத்து கௌரவிப்பார்கள். அடுத்ததாக நம்முடைய சபையை சார்ந்த திரு எஸ் ஜோசப் அவர்கள் கேக் தட்டு கொடுத்து ஐயாவை கௌரவிப்பார். அடுத்ததாக நம்முடைய சபையை சார்ந்த ஜெபக்குமாரி அக்கா அவர்கள் ஐயா அவர்களுக்கு பழத்தட்டை கொடுப்பார்கள். அடுத்ததாக நம்முடைய சபையை சார்ந்த மிஸ்கிலா அவர்கள் ஐயா அவர்களுக்கு பழத்தட்டை கொடுப்பார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஐயா அவர்களை குறித்து சில காரியங்கள், அவர் முன்பதாக நம்முடைய ஆலயத்தை குறித்த சில காரியங்களை உங்களிடத்திலே நான் கூற விரும்புகின்றேன். நம்முடைய ஆலயமானது தொடர்ந்து பல காரியங்களிலே அது முன்னேற்ற பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த வருடத்திலே நாம் அநேக நன்மைகளை பெற்றிருந்தாலும் கடந்த ஆண்டிலே நாம் ஒரு அசன காரியங்களை நாம் சிறப்பாக நாம் செய்து முடித்தோம். ஆகவே ஆண்டவர் நமக்கு கடந்த ஆண்டின் முடிவிலே நமக்கு நன்மைகளை ஆண்டவர் கொடுத்தார். அநேக மக்களுக்கு நாம் உதவி செய்யும்படியாக அந்த அசன வைபவ மூலமாக அனைவரும் மிகவும் சிறப்பாக அவர்கள் உணவருந்தி மிகவும் மகிழ்ச்சியாக சென்றதை நாம் பார்க்க முடிந்தது. ஆகவே ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு காரியங்களை நாம் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு காரியங்களிலேயும் நாம் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். 2-3 ஆண்டுகளுக்கு முன்பதாக நம்முடைய அருகாமையில் உள்ள மிஷன் இல்லம் கட்டப்பட்டது. இந்த ஆண்டிலே நம்முடைய ஆலயத்தினுடைய முன்பகுதி கோட்டைச்சுவர் அது இல்லாமல் காணப்பட்டது. அதற்கு சேகர நிதியிலிருந்து 40,000 ரூபாய் வர வேண்டியது இருந்தது. இருந்தாலும் நாம் அதை செய்துவிட்டோம். அதற்கு பின்பதாக நம்முடைய குருவானவர் அவர்களிடத்திலே கேட்டபொழுது அவர்கள் உடனடியாக அதனை சரி செய்து கொடுத்தார்கள். ஏனென்றால் 1.5 ஆண்டு காலமாக நமக்கு வர வேண்டிய பணம் வராமல் தடைபட்டு கொண்டே இருந்தது. ஏனென்றால் சேகர தலைவர் இருந்தால் மாத்திரமே அந்த நிதியை கொடுக்க முடியும், சேகர குருவானவர் அவர்களால் கொடுக்க முடியாது. ஆகவே நம்முடைய சேகரத்திற்கு சேகர குருவானவராக குருவானவர் அவர்கள் வந்து அந்த பணத்தை நமக்கு சரி செய்து கொடுத்ததன் விளைவாக இன்றைய நாட்களிலே அது அசனத்திற்கு முன்பதாக அந்த ஆலயத்தினுடைய முன்பக்க கோட்டை சுவர் மிகவும் அழகாக நேர்த்தியாக அது செய்து முடிக்கப்பட்டது. அதுபோல அதற்கு முன்பதாக கடந்த ஆண்டிலே இந்த பக்கத்தினுடைய முன்பக்க கோட்டை சுவரெல்லாம் நாம் கொத்தி அழகாக பூசி முன்பக்கம் வசனம் எழுதும்படியான அந்த அழகான ஒரு வடிவமைப்பெல்லாம் செய்து கொடுத்தோம், செய்தோம். வசனம் இனிதான் நாம் எழுத வேண்டும். இந்த நாட்களில் நாம் ஒரு 2 மாதத்துக்குள்ளாக நாம் அதை யார் மூலமாவது அதை ஸ்பான்சர் செய்து அதை நாம் எழுதிவிடலாம். பொதுவாக 5 வசனங்கள் எழுதக்கூடிய அளவிற்கு நம்முடைய ஆலயத்தின் முன்பக்க சுவரிலே நாம் அதை செய்திருக்கின்றோம். அந்த கொஞ்சம் கொஞ்சமாக குறைபாடு ஏற்பட்டு கடந்த ஆண்டிலே நிறைவான ஒரு வேலையை நாம் நிறைவு செய்தோம். அப்படி இருக்கும் பொழுதுதான் முழுவதுமாக நாம் வெள்ளை அடிக்க முடியும். ஆலயத்தின் வெளிப்பக்கத்திலேயும் நாம் வெள்ளை அடித்து அதனை நிறைவு செய்ய முடியும் என்ற காரியத்தினாலே அந்த உள்வேலையை முடித்து முழுவதுமாக ஆலயம் மற்றும் கோட்டை சுவர் முழுவதுமாக நாம் வெள்ளை அடித்து மிகவும் சிறப்பாக ஒரு அழகான ஒரு ஆலயமாக நாம் இன்று அதை உருவாக்கி வைத்திருக்கின்றோம். அந்த ஆலயத்தினுடைய வெளிப்பக்க முழுவதுமாக வெள்ளையடிப்பதற்காக மர்ஃபி டேவிட் அவர்கள், நம்ம அருட்கணவர் ஆபிரகாம் அவருடைய மகன் டேவிட் அவர்கள் அவருடைய மனைவி மர்ஃபி இருவரும் இணைந்து இந்த ஆலயத்திற்கு நான் கண்டிப்பாக முழுவதுமாக வெளியில் உள்ள அனைத்து வேலைகளையும், இந்த வெள்ளை அடிப்பதற்கு அனைத்து வேலைகளையும் நான் செய்து கொடுப்பேன் என்று அவர்கள் மனமுவந்து ஒப்புக்கொண்டார்கள். கிட்டத்தட்ட 85,000 ரூபாய் அதற்கு செலவானது. முதலாவது ஒரு தொகை கொடுத்தார்கள். இன்னும் அவர்கள் மீதம் தொகை தர வேண்டும். இந்த மாத கடைசிக்குள்ளாக அவர்கள் கொடுப்பேன் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு மக்களை வைத்து ஆண்டவர் நம்முடைய ஆலயத்தை சந்தித்து வருகிறார். நம்முடைய ஆலயத்தை அதிகமாக நேசிக்கின்ற வெளியூரில் வாழ்கின்ற அநேகம் பிள்ளைகளும் இருக்கிறார்கள். ஆகவே ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. அது மட்டுமல்ல, கடந்த ஆண்டிலே 20ஆம் தேதி, 25ஆம் தேதி மற்றும் 1ஆம் தேதி ஆகிய நாட்களிலே நம்முடைய ஆலயத்தின் முன்பகுதியிலே ஒவ்வொரு வருடமும் வாழை மரம் நேர்த்தியாக கட்டப்பட்டு வாழை கொலையோடு அது மிகுந்த அழகாக காணப்படும். அந்த காரியங்களை ஒவ்வொரு வருடமும் துரைராஜ் அவர்களுடைய குடும்பத்தார் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கும் நான் சபையின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆண்டவர் அவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. அசன காரியத்துக்கும் அவங்க வர்றாங்க. அசனத்துக்கு
இல்ல, அசலம்
ஆக 3 நாட்களிலும் அவர்கள் நம்முடைய ஆலயத்திற்கென்று ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் செய்து வருகிறார்கள். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. அதுபோல 3 நாட்களிலேயும் வெடி 50 ஷாட்டு வெடி நம்முடைய ஆலயத்திற்கென்று நம்முடைய சபையை சார்ந்தவர் அல்ல, வேறு மதத்தை சார்ந்தவர் தான் பொன்ராஜ் எலக்ட்ரிஷியன். அவர்கள் நம்முடைய ஆலயத்திற்கு சில தேவைகள் சில வேலைகள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவரை தான் நாம் அழைப்போம். அவர் ஒவ்வொரு ஆண்டும் 3 நாட்களிலேயும் நமக்கு வெடி, ஆலய ஆராதனை முடிந்த பின்பு வெடி கொடுத்து நமக்கு உதவுகிறார்கள். ஆகவே ஆலயத்தை நேசித்து அவர்கள் கொடுத்து வருகிற அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இன்னும் அதிகமாக ஆலயத்தின் தேவைகளை சந்திப்பதற்கு ஆண்டவர் அவர்களுக்கு துணை புரிவாராக. அதுபோல டியூப்லைட் மற்றும் ஆலயத்தின் உள்ளே விரிப்பு மற்றும் சுற்றி வரை அந்த நேரத்திலே ஸ்டார் போடப்பட்டது. அதை TNS Rathnapandian அவருடைய குடும்பத்தார் செய்து கொடுத்தார்கள். அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக, நன்மையால் நிரப்புவாராக. 24/12/2025 அன்று நாம் வழக்கம் போல கேரல் சர்வீஸ் நடத்துவது உண்டு. அந்த கேரல் சர்வீஸிலே முடிந்த பின்பு பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் முன்னாடி வந்து நடனம் ஆடுவது, வசனம் சொல்வது போன்ற காரியங்களிலே ஈடுபடுவார்கள். அவர்களுக்கும் முடிந்த பின்பு கிஃப்ட் கொடுப்பது வழக்கம், பரிசு கொடுப்பது வழக்கம். அந்த பரிசை ஒவ்வொரு ஆண்டிலேயும் நம்முடைய சபையை சார்ந்தவர் அல்ல, மகேஷ் என்பவர் வேறு மதத்தை சார்ந்தவர் தான். இருந்தாலும் நம்முடைய சபையை நேசித்து நமக்கு கேட்டவுடன் கண்டிப்பாக அவர்கள் கொடுப்பது உண்டு. ஆகவே கிட்டத்தட்ட 3000 ரூபாய் அவர்கள் கொடுத்தார்கள். 2700 ரூபாய் அவர்களுக்கு செலவானது. நல்ல ஒரு அழகான பரிசு கொடுக்கப்பட்டது. ஆண்டவர் சபையின் சார்பாக நான் அவர்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் அவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. அதுபோல அந்த நாட்களிலே அந்த கேரல் சர்வீஸ் முடிந்த பின்பு அனைவருக்கும் உணவு கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் சென்னையிலிருந்து காமராஜபுரம் சபையைச் சார்ந்த செல்வராஜ் அவர்கள் கொடுத்தார்கள். 9,200 ரூபாய், 9,850 ரூபாய் செலவானது. ஏன்னா 3 பார்சல் இட்லி பார்சல் மற்றும் 57 பார்சல் புரோட்டா மற்றும் சுக்கா போன்ற காரியங்களை நாம் கொடுத்தோம். ஆகவே 9,850 ரூபாய் காரியங்கள் செலவானது. 10,000 ரூபாய் அவர்கள் அனுப்பிவிட்டார்கள். ஆகவே அவர்களையும் நான் சபையின் சார்பாக நான் வாழ்த்துகின்றேன், நன்றி கூறுகின்றேன். அதுபோல நம்முடைய சபையை நேசித்து ஒவ்வொரு மாதமும் முதல் வாரத்திலே 2000 ரூபாய் எஸ் ஜோசப் அவர்கள் தசமபாகம் கொடுப்பது உண்டு. அதுதான் நம்முடைய சபையினுடைய ஒரு வருமானம். தசமபாகம் என்பது ஒரு வருமானம். அதை வைத்து நாம் ஆலயத்தினுடைய தேவைகளை நாம் செய்து வருகிறோம். அதுபோல சென்னையிலிருந்து ஹேமா ஆண்டன் அவர்கள், என்னுடைய சகோதரி, அவர்களும் ஒவ்வொரு மாதமும் 2000 ரூபாய் கொடுப்பது உண்டு. அவருடைய மகள், அதாவது என்னுடைய மருமகள் ஷேரன், அவளும் ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் கொடுப்பது உண்டு. எல்லாவற்றையும் நான் என்ன செய்யக்கூடாது, நான் எழுதிட்டு தான் வந்துகிட்டு இருக்கிறேன், செலவுகளையும் எழுதிட்டு தான் வந்துகிட்டு இருக்கேன். ஆகவே நம்முடைய ஆலயத்தின் தேவைகளை வெளியிலிருந்து அநேக மக்கள் நமக்கு கொடுத்து வருகிறார்கள். அதுபோல சென்னையில் உள்ள பாலவாக்கத்திலிருந்து ஜபா அவர்கள் நம்முடைய ஆலயத்தை நேசித்து, அவர்கள் மாணிக்கம் அவருடைய பேரன், நம்முடைய முன்னாள் சபையிலே அவர்கள் இருந்தவர்கள் தான். இருந்தாலும் நம்முடைய சபையை நேசித்து அவர்கள் 10,800 ரூபாய் இங்கே அசன காரியங்கள் எல்லாம் முடிந்த பின்பு வந்து அவர்கள் ஆலயத்திலே அவர்கள் வைத்து அவர்கள் சென்றார்கள். நான் அந்த நாளிலே இங்கே இல்லை, கோயம்புத்தூர் சென்று விட்டேன். இருந்தாலும் நம்முடைய சபையை சார்ந்த பொன்ராஜ் மற்றும் ஜெபராஜ் அவர்கள் அவர்களை வரவேற்று நம்முடைய ஆலயத்தை திறந்து கொடுத்து அவர்களை ஆலயத்திலே அவர்கள் ஜெபம் செய்துவிட்டு அவர்கள் சென்றார்கள். இப்படியாக ஒவ்வொரு மக்களும் நாம் கேட்கும் பொழுது நம்முடைய ஆலயத்திற்காக கொடுத்து அநேக காரியங்களை செய்து வருகிறார்கள். அதன் மூலமாக ஆலயத்தினுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுகிறது. ஆண்டவர் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நன்மையான காரியங்களை கொடுப்பாராக. தொடர்ந்து ஆசீர்வாதங்களை கொடுத்து வழிநடத்துவாராக. இன்னும் அதிகமாக நம்முடைய ஆலயத்திற்கு தேவைப்படுவதை அவர்கள் செய்து கொடுப்பார்களாக. ஜெபா பாலவாக்கம் அவர்களிடத்திலே கிட்டத்தட்ட 1.25 லட்சம் ரூபாய் செலவிலே ஒரு கீபோர்டு வேண்டும் என்று அவர்களிடத்திலே கேட்டிருந்தேன். கண்டிப்பாக செய்து கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். ஆகவே ஒரு 6 மாதத்திற்குள்ளாக அவர்களை எப்படியாவது கேட்டு 1.25 லட்சம் ரூபாய்க்கு எப்படியாவது நம்ம வந்து ஒரு கீபோர்டு வாங்கணும். ஏன்னா இது வந்து ஒரு 13,000 ரூபாய் கீபோர்டு தான். என்னுடைய பையனுக்கு ஒரு ப்ராக்டிஸ்க்காக வாங்கி கொடுத்தது தான். இருந்தாலும் அந்த எஃபெக்ட் நல்லாயிருக்கும். ஆலயத்திற்குன்னு நாம் வாங்கி கொண்டால் நம்ம ஆலயத்தில் அழகாக இதே மாதிரி கீபோர்டில் செஞ்சு அழகாக அதை அதே இடத்துல நம்ம வச்சிடலாம். தொடர்ந்து அது ஆலயத்தின் நன்மைகளுக்காக அது பயன்படும். அதனுடைய குவாலிட்டி வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா 13,000க்கும் 1.25 லட்சம் ரூபாய்க்கும் உள்ள குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் வேறு மாதிரி இருக்கும். ஆகவே கண்டிப்பாக அதை வைத்து விட வேண்டும் என்று அவர்களிடத்தில் கேட்டிருக்கின்றேன். கண்டிப்பாக அவர்கள் செய்து கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். நீங்களும் நன்றாக ஜெபம் செய்யுங்கள். ஆலயத்தின் தேவைகளை சந்திக்கப்படுவதற்கு நீங்கள் நன்றாக மற்றவர்கள் மூலமாக நமக்கு சந்திக்கப்படுவதற்கு நீங்கள் நன்றாக ஜெபம் செய்யும்படி உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். புது வருடம் அன்று 1ஆம் தேதி அன்று நம்முடைய ஆலயத்திலே அனைவருக்கும் டீ கொடுக்கப்பட்டது. அதை எஸ் ஜோசப் அவர்கள் செய்து கொடுத்தார்கள். ஒவ்வொரு மாதமும் தசம்பாகம் கொடுப்பது மட்டுமல்ல, அவர்களாகவே முன்வந்து எப்படியாவது விடியற்காலம் 4 மணிக்கு ஜெபம் இருக்கிறது, ஆகவே கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கொடுத்தார்கள். சபையின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆண்டவர் அவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. அதுபோல புது வருடம் அன்று முடிந்த பின்பு கேக் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டது. அதை தங்கத்துரை அவர்கள் அதை ஒவ்வொரு வருடமும் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்கள் செய்வார்கள். தொடர்ந்து ஆண்டவர் அவர்களை நன்மையால் நிரப்புவாராக. ஆகவே நம்முடைய ஆலயத்தில் இன்னும் தேவைகள் இருக்கிறது. கமிட்டி இன்னும் அமையவில்லை. ஆகவே பின்பக்க கோட்டை சுவர் சரிந்து கிடக்கிறது. இன்னொரு கோட்டை சுவர் உடஞ்சிட்டு அதை கொஞ்சம் நல்லா தருவாங்க. ஆகவே பின்பக்க கோட்டை சுவரை நாம் கண்டிப்பாக கட்ட வேண்டும். முன்பக்க கோட்டை சுவரை மிகவும் அழகாக நேர்த்தியாக செய்திருக்கின்றோம். பின்பக்க கோட்டை சுவர் கண்டிப்பாக கட்ட வேண்டும். கமிட்டி அமைந்த பின்பு தான் நாம் அதற்கென்று நாம் முயற்சி எடுக்க முடியும். ஆகவே இன்னும் கொஞ்சம் சில நாட்களிலே கமிட்டி அமைந்துவிடும். நம்முடைய குருவானவர்கள் தான் சேகர தலைவர் அவர்கள். ஆகவே கண்டிப்பாக நமக்கு செய்து கொடுப்பார்கள். இன்னும் தேவைகளை எல்லாம் அவர்கள் செய்து கொடுப்பார்கள் என்று நான் கர்த்தருக்குள்ளாக நம்புகின்றேன். அதுபோல் குருவானவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய சேகரத்திலே 5 சபைகள் கொண்ட ஒரு சேகரம், 3 பாடசாலைகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட சேகரத்திலே கண்டிப்பாக ஒரு சேகர தலைவர் தான் இருக்க வேண்டும். பல இடங்களிலே பார்த்தீங்கன்னா ஒரு சபை இருக்கும், அந்த ஒரு சபையில் சேகர தலைவர் இருப்பாங்க. ஆனாலும் 5 சபைகள் கொண்ட இடத்துல கண்டிப்பாக சேகர தலைவர்கள், அது மட்டுமல்ல 3 பாடசாலைகள் இயங்குகின்ற ஒரு சேகரம். ஆகவே கண்டிப்பாக இங்கே ஒரு சேகர தலைவர் தான் வேண்டும். அப்போதான் கமிட்டி நடத்த முடியும், அவங்க முடிவெடுக்க முடியும். சில இப்போ ஒவ்வொரு சபைக்கு வருவாங்க, அவங்களுடைய தேவைகள் தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. இப்போ காமராஜபுரத்து சபையில் புதிதாக ஆலயம் கட்டப்பட வேண்டும், ராஜேந்திரபுரத்தில் சபை ஊழியர் இல்லம் கட்டப்பட வேண்டும். இப்படியாக ஒவ்வொரு தேவைகளையும் அறிந்து செய்வதற்கு அவர்களிடத்திலே நாம் கேட்க முடியும், அவர்கள் செய்து கொடுப்பார்கள். ஆகவே நம்முடைய சேகரத்திற்கு ஒரு சேகர தலைவர் வந்தது நமக்கு ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அதன் மூலமாக நமக்கு அநேக காரியங்கள் நம்முடைய சேகரத்திலே நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, குருவானவர் அவர்கள் நன்றாக செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஜெப ஊழியர் என்று சொல்லலாம். அது மட்டுமல்ல, அதிகமாக ஜெபத்திலே இருக்கக்கூடிய ஒரு குருவானவர் என்று சொல்லலாம். என்றால் அநேக நேரம் பார்க்கும் பொழுது அநேக பைபிள் படித்துக் கொண்டிருப்பார்கள், இல்லைன்னா செய்தி சேகரித்துக் கொண்டிருப்பார்கள். ஜெபித்து தான் எல்லா விதமான காரியங்களையும் அவர்கள் செய்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான குருவானவர் ஜெபத்தின் மூலமாக அநேக காரியங்களை அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆண்டவர் அவர்களை வெற்றி பெற வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர்களுடைய துணைவியார் அவர்கள் நம்முடைய அருகாமையில் இருக்கின்ற ராஜேந்திரபுரம் பள்ளியிலே அவர்கள் தலைமை ஆசிரியராக வேலை பார்த்து வருகிறார்கள். அவர் மிகவும் ஒரு சின்சியரான ஒரு டீச்சர் என்று சொல்லலாம். அது மட்டுமல்ல, ஜெபத்திலேயும் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். நீங்கள் ஒரு வசனத்தை சொன்னீங்கன்னா ஒரு செகண்டில் அவங்க சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு வேதத்தை நன்கு கற்று அறிந்தவர்கள். ஏனென்றால் எங்கள் கூட அநேக நாட்களிலே ரிட்ரீட் குற்றாலத்துக்கு வந்திருக்கிறாங்க. அங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளிலே நான் பார்த்திருக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு குருவானவருடைய மனைவி அம்மா அவர்கள் மற்றும் குருவானவர் இரண்டு பேரும் நன்றாக ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கிறவர்கள். ஆகவே ஆண்டவர் அவர்களுக்கு அநேக நன்மைகளை கொடுத்திருக்கின்றார். தொடர்ந்து அவர்கள் நம்முடைய சேகரத்திலே பணியாற்றி இன்னும் அநேக காரியங்களை செய்து கொடுக்க வேண்டும். எல்லா சபைகளுக்கும் அவர்கள் செய்கின்ற காரியங்களை, நன்மையான காரியங்களை ஆண்டவர் அவர்கள் மூலமாக செய்து கொடுப்பார்கள் என்று நம்புகின்றேன். தொடர்ந்து நாம் அவர்களுக்காக ஜெபித்துக் கொள்வோம், அவர்களும் நமக்காக ஜெபிப்பார்கள். ஆண்டவர் நம் அனைவரையும் இந்த ஆண்டிலே ஒரு மாதம் கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டது, இன்னும் 11 மாதங்கள் இருக்கிறது. தொடர்ந்து ஆண்டவர் நம்மை வழிநடத்துவாராக, கரம் பிடித்து வழிநடத்துவாராக. நாமும் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் நமக்கு நன்மையான காரியங்களை கொடுப்பார்கள். இப்பொழுது ஐயா அவர்கள் நமக்கு சில காரியங்களை சொல்லி அதற்கு பிறகாக நாம் ஜெபித்து நிறைவு செய்வார்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகின்றேன். இந்த ஆராதனைக்கு பின்பு நீங்கள் கொடுத்த அன்பான வரவேற்புக்காகவும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் மத்தியிலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய ஆண்டவர் ஒரு நல்ல வாய்ப்பை தந்திருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நம்முடைய முத்துகிருஷ்ணாபுரம் ஆலயம் திருச்சபை நாளுக்கு நாள் வளர்ச்சி பெற்று வருகிறது.
அதை நான் பார்க்கின்றேன். உங்களுடைய நல்ல விருப்பங்களை நிறைவேற்ற ஆண்டவர் அனுகிரகம் செய்திருக்கிறார். கடந்த சில நாட்களிலே அதை காண முடிந்தது. நீங்கள் விரும்பின போது அந்த விருப்பம் ஆண்டவருடைய பார்வையிலே பிரியமாயிருந்தபடியால் அவர் என்ன செய்தார்? எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து கொடுத்தார். கொஞ்சம் பேரை கொண்டு எப்படி இவ்வளோ பெரிய காரியத்தை செய்ய முடியும் என்று சாதாரணமாக நினைக்கலாம். ஆனால் நீங்கள் விசுவாசத்தோடு எடுத்த ஒவ்வொரு முயற்சியையும் கர்த்தர் அங்கீகரித்தார். இன்றைக்கு இந்த நல்ல வளர்ச்சியை ஆண்டவர் தந்திருக்கிறார். இன்றைக்கு கூட திரளான மக்கள் நம்முடைய ஆலய ஆராதனையிலே பங்கு பெற்றார்கள். அவருடைய பணி அல்லது அவருடைய அலுவல்கள் நிமித்தமாக அவர்கள் கடந்து சென்று விட்டார்கள். அது மிகவும் சந்தோஷத்துக்குரியது. அதுபோல் ஆலயமும் புது பொலிவோடு காணப்படுகிறது. தூரத்திலிருந்து வந்தாலே இந்த பெயிண்ட்லாம் அடித்து கோட்டெல்லாம் கட்டி பார்க்கும்போது எப்படி இருக்குது? ஒரு சந்தோஷமாக இருக்குது. நல்ல அருமையான கலர்னு கலர் யார் சூஸ் பண்ணீங்களோ தெரியல, நல்ல சிறப்பான ஒரு கலரில் என்ன செய்திருக்கீங்க? புது பொலிவோட ஆலயத்தை நீங்கள் அலங்கரித்திருக்கிறீர்கள். கர்த்தர் நிச்சயமாக இன்னும் அதிகமாக உங்களை பயன்படுத்த சித்தமாக இருக்கிறார். இந்த 2026ஆம் ஆண்டிலும் இன்னும் நல்ல புதிய ஊழியங்கள், இன்னும் நல்ல வளர்ச்சியை கர்த்தர் தருவாராக. ஆலயம் வளர வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும்? வளர்ந்தாதான் ஆலயம் வளரும். ஏன்னா இது பில்டிங் சர்ச், அதோடு சேர்த்து பில்டிங் கம்யூனிட்டி. நாம் திருச்சபை, திருச்சபை குடும்பங்கள், குடும்பங்கள் கட்டப்பட்டாதான் ஆலயம் என்ன செய்யும்? ஓங்கி வளரும். ஆலயம் இருக்கிறது மாதிரி இருக்கிறது கிடையாது. நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, நம்முடைய குடும்பங்கள் கட்டப்படும் பொழுது அதிலே அன்பு, ஐக்கியம், நம்முடைய வீட்டில் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடைபெறுகிற நன்மையான காரியங்கள், இதையெல்லாம் நாம் பார்க்கும்போது இதன் வாயிலாக நம்முடைய அன்பை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது, வெளிப்படுத்துகிறோம். திருச்சபை என்கிற ஒரு பெரிய ஒரு அமைப்பை தேவன் தந்திருக்கிறார். தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த திருச்சபை என்கிற சரீரத்தை தந்திருக்கிறார். அதிலே நாம் அவயவங்களாய் இருக்கிறோம். கடந்த ஆண்டு வரை அநேக நன்மைகளை நாம் பெற்றிருக்கோம். நல்ல கடவுளுக்குள்ளாக நாம் வளர்ந்திருக்கோம். அருமையான சபை ஊழியர் அவர்கள் சொன்னபடி ஜெபத்திற்கு ஒரு பெரிய ஒரு பதிலை கர்த்தர் வைத்திருக்கிறார். நம்முடைய ஆல்டரில் கூட எழுதி போட்டிருக்கிறோம் அந்த கண்ணாடியில், ஏன்னா இந்த ஸ்தலத்தில் செய்யப்படுகிற ஜெபங்களுக்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாய் இருக்கிறது. ஆண்டவருடைய கண்கள் இங்கே என்ன இருக்கு? திறந்திருக்கு. அவருடைய செவிகள் இங்கே கவனமாக இருக்கிறது. இந்த இடத்துல வரும்போதும் நம்முடைய வீட்டில் இருக்கும்போதும் இந்த ஆண்டிலே நாம் இன்னும் அதிகமாக கர்த்தரோடு பேச நம்முடைய ஜெப நேரங்களை நாம் ஒதுக்கிக் கொள்வோம். அது நிச்சயமாக நமக்கு எப்படி இருக்கும்?
ஆசீர்வாதமாக இருக்கும். நம்முடைய குடும்பத்திற்கு, நம்முடைய திருச்சபைக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவர் அதை நிச்சயமாக செய்வதற்கு நமக்கு விருப்பத்தை தருவார், அதற்கான கிருபைகளை தருவார். சபை ஊழியர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் நம்முடைய திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. அவர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கும்படியாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். திரு பொன்ராஜ் அவர்கள் முன்பாக வந்து அவர்களுக்கும் பொன்னாடை அணிவிக்க கேட்டுக்கொள்கிறேன். நாம் ஜெபித்து நிறைவு செய்வோம். எல்லா ஆசீர்வாதத்துக்கும் நன்மைக்கும் ஊற்றும் காரணருமாகிய கர்த்தாவே, இந்த மகிமையான நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய முத்துகிருஷ்ணாபுரம் கிறிஸ்து ஆலயத்துக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த இடத்துல கடந்த ஆண்டுகளிலே தந்த ஊழியங்களுக்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு இந்த 2026ஆம் ஆண்டிலே எங்களுடைய திருச்சபையினுடைய வளர்ச்சியை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இடத்திலே ஆண்டவரே, தரிசனத்தோடு இந்த திருச்சபையை ஸ்தாபித்த மிஷினரிகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த இடத்துல இந்த திருச்சபையை வளர்த்த எங்களுடைய முன்னோர்களுக்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு இதை எங்கள் கரங்களிலே தந்திருக்கிறார்கள். நாங்கள் இந்த திருச்சபையில ஆண்டவரே அங்கம் வகிக்கிற நாங்கள் இன்னும் உமக்கு சாட்சியாய் உமக்கு பிரியமாய் காணப்படும்படியாக இந்த சபையை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். இதிலே ஒருவரை ஒருவர் விசாரிக்கும்படியாக, ஒருவரிடத்திலே ஒருவர் அன்போடு பழகும்படியாக நீர் கொடுத்திருக்கிற இந்த திருச்சபைக்காக ஸ்தோத்திரம். இந்த திருச்சபையை நேசிக்கும்படியாக அநேக மக்களை நீர் எழுப்பியிருக்கிறீர், ஸ்தோத்திரம். இந்த திருச்சபையில பங்கு பெறுகிறவர் மாத்திரமல்ல, வெளியிடங்களிலே வெளி ஊர்களிலே இருக்கின்ற மக்களும் கூட இந்த திருச்சபையின் மீது அவர்கள் வாஞ்சையாய் இருக்கிறார்கள். உம்முடைய ஆலயத்தை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக என்று சொல்லியிருக்கிறபடி இந்த ஆலயத்தை நேசித்து கொடுத்த மக்கள் ஏராளம் ஏராளம். கடந்த நாட்களிலே நல்ல அசன தர்ம காரியத்தை நிறைவேற்ற கிருபை கொடுத்தீர், நன்றி செலுத்துகிறோம். 5 அப்பம் 2 மீன்களைப் போல கொஞ்சத்தை கொண்டாகிலும் அதிகத்தை கொண்டாகிலும் போஷிப்பது ரட்சிப்பது கர்த்தருக்கு லேசான காரியம் என்பதை நீர் ஆண்டவரே செய்து காண்பித்தீர். அதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இன்னும் இந்த ஆலயத்தின் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். இன்னும் இந்த ஆலயத்தை நேசிக்கின்ற மக்களை எழுப்பி தரும்படியாக ஜெபிக்கிறோம். கொடுக்கிற மக்களை இன்னும் அதிகம் அதிகமாக நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த ஆண்டிலும் நடைபெறுகிற அனைத்து ஆராதனைகளிலும் தேவரீருடைய பிரசன்னத்தை தருவீராக. இந்த இடத்துல கண்ணீரோடு வருகின்ற உம்முடைய பிள்ளைகள், பாரத்தோடு வருகின்ற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உம்முடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்வார்களாக, உம்முடைய வேத வசனத்தை பெற்றுக்கொள்வார்களாய், நீர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வார்களாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இடத்துல ஊழியம் செய்கிற உமது அடியாரை கர்த்தர் தொடர்ந்து பயன்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம். இந்த இடத்துல பங்கு பெறுகிற திருச்சபையாரை தொடர்ந்து ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலான காரியத்தை செய்கிற உம்முடைய தெய்வீக கிருபையின்படியே ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் கூட எப்போதைக்கும் நிலைத்திருப்பதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.